Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நோய் தீர்க்கும் மூலிகைகள் தான் பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கி பார்க்க போகிறது கரிசலாங்கண்ணி. இந்த கரிசலாங்கண்ணி பேர் எப்படி வந்தது அப்படிங்கிறத பார்க்கலாமா? இதை கரிப்பான், கையாந்தகரை, கா கரிசாலை என்றும் கூறுகின்றனர். செய்யான் கடிக்கு. செய்யான் என்பது பூரானை போன்று பெரியதாக இருக்கும். இது கடித்து விட்டால் உடல் முழுசும் தடிப்பு தடிப்பாக தோணும், அரிப்பு உண்டாகும். அமாவாசை நாட்களில் தான் இது ரொம்பவுமே தொந்தரவு செய்யும். இந்த விஷத்தை போக்க கரிசலாங்கண்ணியை கொண்டு வந்து அதை சுத்தம் பார்த்து அம்மியில் வைத்து அரைச்சு கொட்டைப்பாக்களவு எடுத்து ஆளாக்கு வெள்ளாட்டுப்பாலில் கலந்து காலையில் மட்டும் மூணு நாள் குடிக்கணும். நாள்தோறும் புதிய இலைக்கொத்து கொண்டு தான் வரணும். முதல் நாள் அரைத்ததை மறுநாள் கொடுக்கக்கூடாது. இவ்விதம் செய்தால் செய்யான் விஷம் மாறிவிடும். காமாலைக்கு கரிசலாங்கண்ணி இலையை கொண்டு வந்து அதை சுத்தம் செஞ்சு அதை தட்டி ஒரு அவுன்ஸ் சாறு எடுத்து காலையில் மட்டும் சாப்பிட்டு வந்தால் காமாலை குணமாகும். அது மட்டும் இல்லைங்க, இரத்த சோகை, ஜீரண கோளாறு, நீர் எரிச்சல் இவற்றை அறவே ஒழித்து குணப்படுத்தும் சக்தி இந்த கரிசலாங்கண்ணிக்கு இருக்குது. மஞ்சக்காமாலைக்கு கரிசலாங்கண்ணியை கொண்டு வந்து சுத்தம் செஞ்சு எலுமிச்சங்காய் அளவு எடுத்து அதோட ஒம்பது மிளகு சேர்த்து மை போல் அரைச்சி அதை ரெண்டு உருண்டைகளாக செய்து காலையில் ஒரு மாத்திரையும் மாலையில் ஒரு மாத்திரையும் அதே அளவு தேனில் கலந்து சாப்பிட்டு வந்தால் மஞ்சக்காமாலை குணமாகும். மஞ்சள் நிறமாக தோற்றமளித்த கண் வெண்ணிறமாகும். உடல் தோல் பளபளக்கணுமா? கரிசலாங்கண்ணி இலையை கொண்டு வந்து மைய அரைச்சிக்கோங்க. அரைச்சி உடலில் தேய்ச்சி குளிச்சா உடல் தோல் பொன்னிறமாக மாறும். வெள்ளை முடி இருக்கா? அதுக்கு கரிசலாங்கண்ணியை கொண்டு சுத்தம் பார்த்து அதில் பத்து பழம் கொண் அளவு எடுத்து கொள்ளணும். கொட்டை கரந்தையில் பத்து பழம் எடுத்துக்கொள்ளணும். இரண்டையும் நிழல்லையே உலர வச்சு அதை தூள் செய்து ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கொண்டா இதில் காலை மாலை அரை தேக்கரண்டி அளவு எடுத்து தேனில் குழைத்து நாற்பது நாட்களுக்கு சாப்பிட்டு வந்தால் நரைமயிர் கருக்கும். தலை பொடுகுக்கு கரிசலாங்கண்ணியை கொண்டு வந்து தட்டி சாறு எடுக்கணும். அதில் அரையாளாக்களவு எடுத்துக்கணும். அருகம்புல்லை கொண்டு வந்து அதை தட்டி சாறு எடுத்து அதையும் கொஞ்சோண்டு எடுத்துக்கணும். முற்றின தேங்காயை துருவலை பிழித்து ஆளாக்கு பால் எடுத்துக்கணும். தேங்காய் எண்ணெய் ஆ ஆளாக்கு எடுத்துக்கணும். களிம்பு ஏறாத ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் இந்த சாறு, எண்ணெய், தேங்காய் பால் இவற்றை விட்டு நன்றாக கலந்து பாத்திரத்தை அடுப்பில் வைத்து எண்ணெயை காய்ச்சணும். சாறு சு சுண்டி தண்ணீர் ஒளி அடங்கி மருந்துகள் சிவந்து வரும் நேரம் பாத்திரத்தை அடுப்பிலிருந்து இறக்கி கீழே வைத்து எண்ணெயை ஆற விட வேண்டும். எண்ணெய் ஆறிய பின் வடிகட்டி ஒரு பாட்டிலில் விட்டு அதை கொண்டு நானும் தலைக்கு தடவுனா அடிக்கடி தலை முழுகி தலையை சுத்தமாக வைத்து கொண்டால் பொடுகு மறைந்துடும். இன்றைக்கி நம்ம பார்த்தது கரிசலாங்கண்ணி கீரையை பற்றி தான் பார்த்தோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணுமா? லைக் பண்ணி share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.